அமீரகத்தின் ஆன்லைன் உணவு டெலிவரி நிறுவனங்களில் ஒன்றான தலாபாத்தின் டெலிவரி ரைடார் ஒருவர் சாலையில் ஆபத்து விளைவிக்கும் வகையில் தொங்கிக் கொண்டிருந்த போக்குவரத்து லைட்டை உடனடியாக சரி செய்து சமூக அக்கறையை வெளிப்படுத்தியதால் துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையமானது அவரை அழைத்து அவருக்கு சான்றிதழ் வழங்கி கௌரவித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. ஜீசன் அகமது என்ற டெலிவரி ரைடார் துபாயின் அல்வசல் ஸ்ட்ரீட்டில் இந்த சிக்னல் உடைந்து தொங்கிக் கொண்டிருந்ததை கண்டதும் விரைந்து சென்று அந்த லைட்டை சரி செய்து ஆபத்தை தடுத்துள்ளார். இதனால் அவருக்கு பாராட்டுகளும் குவிந்த வண்ணம் உள்ளது. மேலும் அவரது இந்த சேவை அங்கிருந்த சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகி இருந்ததால் இந்த சம்பவம் நடந்த இரண்டு நாட்களுக்கு பிறகு தலாபாத் நிர்வாகத்திடம் இருந்து ஜீசனுக்கு அழைப்பு வந்தது. அப்போது போக்குவரத்து லைட்டை சரி செய்யும் காட்சிகள் அடங்கிய வீடியோவை ஆர்டிஏ அதிகாரிகள் பெற்றதாகவும் அதனால் ஆர்டிஏ தரப்பில் கௌரவிக்க விரும்புவதால் தொடர்பு விவரங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு தலாபாத் நிர்வாகத்தினர் ஜீசனிடம் கோரியுள்ளார்கள். எனவே அவர்களிடம் தனது தொடர்பு விவரங்களை பகிர்ந்து கொண்டதாக தெரிவித்த ஜீசன் அதிகாரிகள் தன்னை ஆர்டிஏ தலைமையகத்திற்கு அழைத்ததாகவும் அங்கு அவரது சேவைக்கு மீண்டும் மீண்டும் நன்றி தெரிவித்ததுடன் அனைவரும் ஒரு சகோதரனைப் போல நடத்தியதாகவும் கூறியுள்ளார். அமீரகத்தில் பத்து ஆண்டுகளுக்கு மேலாக டெலிவரி ரைடராக பணிபுரியும் பாகிஸ்தானை சேர்ந்த ஜீசன் துபாய் அரசாங்கம் தனக்கு அளித்த அங்கீகாரத்திற்காக நன்றி உள்ளவனாக இருப்பேன் என்று கூறியதுடன் நான் துபாயை மிகவும் நேசிக்கிறேன், இது பூமியின் மிகவும் அழகான நகரம், அது எனக்கு நிறைய கொடுத்துள்ளது என்றும் கூறியுள்ளார். எனவே இந்த நகரத்தை அழகாக வைத்திருக்க ஒவ்வொருவரும் களமிறங்குவது முக்கியம் என்று நான் நினைக்கிறேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் அவர் தனக்கு கிடைத்த அங்கீகாரம் குறித்த செய்தியை தனது குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொண்டதாகவும் அவர்கள் ஜீசனுக்கு கிடைத்த அங்கீகாரத்தை விட ரமலான் மாதத்தில் அவர் செய்த நல்ல காரியத்தை எண்ணி மகிழ்ச்சியில் இருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.